பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இரண்டு சாமுவேல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவார்த்தை ஒன்பது. நீ சென்ற விடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன், உன் கண் முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுற செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் என்னையும் தேடி வந்திருக்கின்றார். எதற்கு தெரியுமா? அவர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் வாழ்வதற்காக, நம்மோடு கூட தங்குவதற்காக தேடி வந்திருக்கின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றி அவருடைய பெயரை புகழுற செய்ய வேண்டுமாய் நான் உங்களிடம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் இதுவரை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்திருக்கலாம், கோயிலுக்கு போகாமல் இருந்திருக்கலாம், கடவுள் மீது கோபம் கொண்டு இருக்கலாம். சில நேரங்களிலே கோயிலுக்கு நன்றாக சென்று கொண்டு இருந்த நீங்கள் யாராவது ஏதாவது பேசினால் அதை கேட்டுவிட்டு மன உளைச்சலோடு வீட்டில் இருந்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, நீங்கள் கடவுளை தேடுவதை நிறுத்திவிட்டீர்கள் என்றால் சாத்தான் உங்களை சும்மா விட மாட்டான். எல்லா தீமையான காரியங்களையும் கொண்டு வந்து உங்களை அழித்து விடுவான். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை மட்டுமல்ல, உங்களை சார்ந்து இருக்கிறவரோடு வாழ்க்கையிலே அவன் விளையாடி விடுவான். எனவே அனுதினமும் ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் மாற வேண்டும். அவ்வாறு மாறும் பொழுது உங்களுக்கு எதிராய் செயல்படக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் உங்களுடைய திரு சமூகத்தில் இருந்து அவர் விரட்டி அடித்து நீங்கள் புகழுற செய்வ செய்வார், உங்களை புகழுற செய்வார். எதிரிகளுக்கு முன்பாக உங்களை மேன்மையாக வைப்பார். எந்த இடத்தில் நீங்கள் அவமானம் அடைந்து விட்டீர்களோ அந்த இடத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் மேலாக அவர் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் உங்களோடு கூட இருப்பார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு முன்பாக செல்லும் பொழுது எந்த ஒரு எதிரியும் உங்களோடு கூட இருப்பது இல்லை. பிரியமானவர்களே, பாருங்கள், தாவீது அரசர் அவர் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். ஆண்டவரே அவரை கொடுத்து சாட்சி சொல்லும் பொழுது, தாவீதை என்னுடைய இதயத்திற்கு ஏற்றவனாக நான் கண்டேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே அவர் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்றார், ஆண்டவரும் அவரோடு கூட இருக்கின்றார். அந்த நேரத்திலே உடன்படிக்கை பேழையானது இஸ்ரவேல் மக்களிடம் இருந்து பெலிஸ்தியர்களினால் கைப்பற்றி விடப்படுகின்றது. ஆனால் பெலிஸ்தியர்களால் உடன்படிக்கை பேழையை அங்கு வைக்க முடியவில்லை. அந்த உடன்படிக்கை பேழைதான் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து இருந்தார்கள். எனவே உடன்படிக்கை பேழையை கொண்டு வந்து அவர்கள் செய்து வைத்திருந்த அந்த உருவத்திற்கு முன்பாக வைத்தார்கள். காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது அந்த உடன்படிக்கை பேழைக்கு முன்பாக அவர்கள் செய்த அந்த மனித உருவம் விழுந்து கிடந்தது. இப்படி இரண்டு மூன்று தடவை நடந்த பிறகு அந்த நாட்டிலே குழப்பங்களும் நோய்களும் வந்தன. அதன் பிறகு அங்கு இறை வார்த்தை அறிவிக்கப்படுகின்றது, செய்தி செல்லுகின்றது. இந்த உடன்படிக்கை பேழை இங்கு இருக்கிறபடியினால் மக்கள் எல்லாம் நோய்வாய்ப்படுகிறார்கள், மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை அறிந்த பிறகு அவர்கள் அந்த உடன்படிக்கை பேழையை அனுப்பிவிடுகிறார்கள் எருசலேமை நோக்கி. அந்த உடன்படிக்கை பேழை வரும் பொழுது அதை தாவீது பார்க்கின்றார். தாவீது அதை பார்த்து மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் சந்தோஷத்தோடும் நடனம் ஆடி அந்த உடன்படிக்கை பேழைக்கை பேழையை ஆண்டவருடைய இருப்பிடத்திற்கு கொண்டு வருகின்றார். பிரியமானவர்களே, அதை பார்த்த உடனே அந்த வெற்றியோடு வெற்றி முழக்கத்தோடு நடனமாடி ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை கொண்டு வந்த பிறகு அந்த பெலிஸ்தியர் மீது வெற்றி கொண்டு உடன்படிக்கை பேழையை கொண்டு வந்த பிறகு தாவீதுக்கு நாத்தானுடைய வார்த்தை கடந்து வருகின்றது. நாத்தான் ஆண்டவருடைய வார்த்தையை தாவீதுக்கு அறிவிக்கின்றார். நாத்தான் என்பவர் உமக்கு தெரியும், அவர் ஒரு இறை வாக்கினர். அவர் சொல்லுகின்றார், ஆண்டவருடைய வார்த்தையை, நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன், உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன், மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல நீ புகழுற செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, எதற்காக நான் உங்களுக்கு விளக்கமாக இதை சொன்னேன் என்றால், நீங்கள் கடவுளுடைய உள்ளத்தை அறிந்து கடவுளுக்காக ஏதாவது செய்யும் பொழுது உங்களுக்கு எதிராக பெலிஸ்தியர்களைப் போல எதிரிகள் வருவார்கள். அப்படிப்பட்ட எதிரிகளை ஆண்டவர் மட்டுமே முறியடிக்க முடியும். உங்களுடைய மனித சித்தத்தினால், மனித பலத்தினால் நீங்கள் அவர்களை முறியடிக்க முடியாது. ஆனால் ஆண்டவருடைய வல்லமை இருக்கும் பொழுது, ஆண்டவருடைய பலன் இருக்கும் பொழுது, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் எதிரிகளை முறியடிப்பீர்கள். அந்த இடத்திலே ஆண்டவர் உங்களை புகழுற செய்வார். வாசித்து பாருங்கள், இரண்டு சாமுவேல் எட்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தாவீது சென்ற இடமெல்லாம் ஆண்டவர் அவருக்கு வெற்றியை கொடுத்தார். எந்த இடத்திலும் அவர் தோல்வியை பெறவில்லை, ஆண்டவரோடு கூட இருந்தார். எந்த நேரத்தில் பாவம் செய்து ஆண்டவருடைய மகிமையை இழந்தாரோ அந்த நேரத்தில் இருந்து ஆண்டவருடைய கரம் அவரிடம் இருந்து எடுக்கப்பட்டது. எனவேதான் நாம் பாவம் செய்யும் பொழுது, பாவத்தில் விழும் பொழுது ஒரு இருளில் வாழ்வதை போல் இருக்கும், ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு இடத்தில் வாழ்வதை போல் இருக்கும். ஆனால் மனம் மாறி பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவரை நோக்கி திரும்பும் பொழுது நமக்குள் ஒரு மகிழ்ச்சி, நமக்குள் ஒரு சந்தோஷம், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து செயலாற்றுகின்றார். அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் நமது சார்பாக நின்று சாத்தானை முறியடிக்க போராடுகின்றார். பிரியமானவர்களே, தாவீதுக்கு வெற்றி கொடுத்து ஆசீர்வதித்த தெய்வம் உங்களுக்கும் வெற்றி கொடுத்து உங்களையும் ஆசீர்வதிப்பார் அல்லவா? எனவே இந்த நேரத்திலே நீங்கள் கவலையோடு இருக்கலாம், வேதனையோடு வந்திருக்கலாம், கலக்கத்தோடு வந்திருக்கலாம், சோர்வோடு வந்திருக்கலாம், என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, திரு பாடல்கள் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையிலே, ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடும், அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார். ஆண்டவர் உனக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். உங்களுக்கு ஆதரவு அளித்து உங்களை தேற்றி உங்களுடைய கவலைகளை எடுத்து மாற்றி அல்லது கவலையை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை தந்து உங்களை வழி நடத்துவார். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு செய்திருக்கக்கூடிய உடன்படிக்கை முறித்து விடாதபடி நாம் வாழ வேண்டும். நீதி தலைவர்கள் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களுடன் செய்து கொண்ட எனது உடன்படிக்கையை என்றுமே முறிக்க மாட்டேன் என்று ஆண்டவரே வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவரே இவ்வளவு வைராக்கியமாக இருந்து நம்மளை பாதுகாக்க வாக்கு கொடுத்து இருக்கிறார் என்றால் நாம் என்ன செய்கின்றோம்? நம்முடைய பலவீனத்தினால் விழுந்து போய்விடுகின்றோம். சாத்தானுடைய கரத்தில் விழுந்து ஆண்டவருடைய மகிமையும் மாட்சியையும் நாம் இழந்து விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் ஆண்டவர் உங்களுடைய எதிரியை உங்களுக்கு முன்பாக இருந்து விரட்டி அடித்து அவர்களுக்கு முன்பாக அவருடைய கண்கள் முன்பாக புகழுற செய்யக்கூடிய நேரம் இது. எனவே ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம், கருத்தாய் ஜெபிப்போம், நம்முடைய ஜெபங்களை தூபத்தை போல ஏறெடுப்போம். ஆண்டவருடைய தூதர்கள் நம்முடைய ஜெப விண்ணப்பங்களை கொண்டு அவரிடம் சேர்த்து நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்று தருவார்கள். கண்களை மூடி மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய எதிரிகளுக்கு முன்பாக எங்களை புகழுற செய்வேன் என்று வாக்கு கொடுத்து எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, தாவீதோடு கூட இருந்து வெற்றி கொடுத்தீரே, தாவீதிற்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்து அவரை மென்மேலும் உயர்த்தினீரே, எதிரிகளுக்கு முன்பாக உயர்த்தினீரே. அதே போல் உமது பிள்ளைகளாக நாங்கள் தேடி வந்திருக்கின்றோம். நாங்களும் பாவிகள் தான். எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து எங்களுக்கு எதிராய் செயலாற்றக்கூடிய எங்கள் எதிரிகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு முன்பாக எங்களை புகழுற செய்ய வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. உமது பிரசன்னம் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. விடுதலை பயணம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்திலே வாசிக்கின்றோம். அதற்கு ஆண்டவர், எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன். மோசே அவரிடம், உமது பிரசன்னம் கூட வரவில்லை என்றால் எங்களை இங்கிருந்து போக செய்யாதேயும் என்று சொன்னது போல, இந்த நேரத்திலே நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம், உம்மோடு மனமிட்டு பேசுகின்றோம். இதுவரை வீழ்ந்து கிடந்தது போதும் தகப்பனே. உமது திரு சமூகத்திலே எழுந்து எதிரிகளுக்கு முன்பாக ஜொலிக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. அனைத்து விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து ஜெபங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நேரத்திலே உமது வல்லமை மிக்க கரம் அவர்களை தொட்டு அவர்களை தாங்கி ஜெபத்திற்கு பதில் தந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.